Feelings of India புக்கில் இருபத்தஞ்சு டாபிக் இருக்கு. ஒரே ஒரு டாபிக் இப்போ சொல்றேன், இதோ சாம்பிளுக்காக. இந்த மாதிரி நிறைய இருக்குது, இருபத்தஞ்சு இருக்குது, படிங்க. ஒன்னேன்னு சொல்றேங்க. குணம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு. பல பேர்த்துக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்றேங்க. Character and attitude is different. Character என்பது வேறு, ஆட்டிடியூட் என்பது வேறு. குணம்ங்கிறது நம்மளோட குணங்க, ஆட்டிடியூட் அப்படிங்கிறது இந்த குணத்தை உங்ககிட்ட காட்டுறதா வேண்டாமான்னு முடிவெடுத்த ஆட்டிடியூடுங்க. நெல்சன் மண்டேலா அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, ஏதோ நிருபர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நிருபரை பார்த்து கத்துறாராமா, நாயை போடா வாடான்னு ஏதோ கத்துறாரு. உடனே இன்னொரு நிருபர் கேட்கிறாருங்க, சார் நீங்க நெல்சன் மண்டேலா சார், நீங்க அன்புக்கு பேர் போனவர் சார், என்ன சார் இவ்வளவு கேவலமா திட்டிட்டு இருக்கீங்கன்னு. அப்ப நெல்சன் மண்டேலா சொல்றாரு, this is not my character, this is attitude toward this பர்சன்ங்கிறார். தமிழ்ல சொல்றேன், இது என் குணம் இல்ல, இந்த நாய்கிட்ட இப்படிதான் பேசுவேங்கிறார். உங்க தப்பு என்ன தெரியுமா? உங்கள் குணத்தை எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறீங்க, அதான் பிரச்சனை. உங்க குணத்தை நீங்க மட்டும் வச்சுக்கோங்க, மத்தவங்க கிட்ட எந்த குணத்தை காட்டணும் காட்டக்கூடாதுன்னு முடிவெடுத்தா ஞானி.